Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூன் மாதம் இருபத்தி ஓராம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி வந்து இந்த நாளினுடைய சிறப்பை பார்ப்போம். இன்று நாள் முழுவதுமே ஏகாதசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரையிலும் மற்றும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையிலும். இன்னைக்கு வந்து சந்திரன் வந்து மேஷ ராசியில சஞ்சாரம் செய்கிறார். அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரத்தில் சந்திரனின் சஞ்சாரம் உண்டு. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திரம் மற்றும் ஹஸ்தம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே சந்திரன் வந்து ராசியில இருக்கிறதுனால சின்ன சின்ன மன குறைபாடுகள் வந்து இருக்கும். ஏன்னா ராசிக்கான செவ்வாய் கேதுவுடன் இருக்கிறாரு. ஒரு காலசர்ப்ப தோஷ அமைப்பில் கிரகநிலைகள் இருப்பதனால் சின்ன மன கிளேசங்களும் மன குழப்பங்களும் அவ்வப்போது வந்து போகலாம். இன்று காலையில் உறவினர்களின் வருகையோ அல்லது நண்பர்களின் வருகையோ சின்ன சின்ன குழப்பங்களை கொடுக்கலாம். இன்று முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. புதிய நண்பர்களினுடைய சந்திப்பு மனதிற்கு ஆறுதலாகவே அமைகிறது. பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் இன்றைய நாள் மிகவும் ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். வியாபாரிகளுக்கு, குறிப்பாக கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு இன்று அவர்களிடத்தே இருந்து வந்த மனக்குறைகளோ அல்லது சந்தேகங்களோ இது எல்லாம் அகன்று இவர்களினுடைய தொழில் வளர்ச்சிக்கான பேச்சுவார்த்தைகள் மிகவும் நன்றாகவே அமையும். இன்று மாலை பொழுதில் குடும்பத்துடன் ஒரு ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வதோ அல்லது ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களை கலந்து கொள்வதோ மனதிற்கு இதமான ஒரு நாளாக அமைகிறது. மேஷராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் வெற்றிகளும் உண்டு. ரிஷபராசி அன்பர்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே நல்ல ஒரு சுறுசுறுப்பான நாளாக இருக்கும். பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் சற்று விரயங்களை கொடுக்கலாம். இன்றைய நாளில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு சில வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய வழிகள் பிறக்கும். உங்கள் முயற்சிகளில் வெற்றிகள் உண்டு. வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு இன்று நற்செய்திகள் காத்திருக்கிறது. குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்களுக்கு மீண்டும் குடும்பத்துடன் இணையக்கூடிய ஒரு அமைப்பும் உண்டு. இன்று பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமைகளும் மற்றும் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்களும் மாறும். பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு நல்ல செய்தியும் இன்று மாலை நேரத்தில் வந்து சேரும். காதல் வாழ்க்கை திருப்திகரமாகவே அமைகிறது. ரிஷபராசி அன்பர்களுக்கு பெண்களுக்கு குறிப்பாக பிறந்த வீட்டால் இருந்து வந்த பிரச்சனைகள் மற்றும் பண பிரச்சனைகளுக்கு இருந்து வந்த குழப்பங்களும் இன்றைய நாளில் தீரும். ரிஷபராசி அன்பர்கள் இன்றைய நாளில் நீங்கள் அன்னதானங்கள் செய்வதோ அல்லது ஏகாதசி திதியில் பெருமாளை சென்று வணங்குவதோ சிறப்பு. மிதுன ராசி அன்பர்கள் இந்த நாள் முழுவதுமே மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாகவே அமைகிறது. நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படும். தடைப்பட்ட விஷயங்கள் இன்றைய நாளில் உங்கள் முயற்சிகளால் வெற்றி அடையும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் தீரும்.
லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று உங்களுக்கு மன நிறைவை கொடுப்பார். பல நாட்களாகவே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களுக்கான பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வை இன்றைய நாளில் காணலாம். எதிர்பார்த்த பணவரவுகளும் கையில் வந்து சேரும். கூட்டு தொழிலில் நல்ல வெற்றியும் மற்றும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றியும் உண்டு. மிதுன ராசியில் சூரிய பகவான் திருவாதிரை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வதனால் இன்றைய நாளில் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சின்ன குறைபாடுகள் வந்தாலும் பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. இன்று ஆஞ்சநேயர் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. ஏகாதசி திதியில் விரதம் இருப்பதும் சிறப்பு. கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் இன்று மேஷராசியில் இருப்பது இந்த கடகராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை கொடுக்கும். நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த தடங்கல்கள் நிவர்த்தியாகும். பத்தாம் இடத்தில் சந்திரன் மறைவில் இருந்தாலும் கூட இந்த கடகராசி அன்பர்களுக்கு இன்று உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல செய்திகள் மாலைக்குள் வந்து சேரும். இன்றைய நாளில் உங்களினுடைய சகோதர சகோதரிகளிடத்தில் இருந்து வந்த வேற்றுமை மாறும். பல நாட்களாக இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் மற்றும் பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்தவர்களுக்கும் இன்றைய நாளில் குடும்ப ஒற்றுமை ஓங்கும். இன்றைய நாளில் இந்த கடகராசி அன்பர்களுக்கு கூட்டு தொழிலுக்கான முயற்சிகளும் வெற்றியை தரும். பல மாதங்களாக நீங்கள் முயன்று தோற்று போன விஷயங்கள் இன்று வெற்றி அடைவது மனதிற்கு நல்ல ஒரு உற்சாகத்தையும் தெம்பையும் கொடுக்கலாம். சிம்மராசி நேயர்கள், இன்று சுப செய்திகள் காத்திருக்கிறது. குடும்பத்தில் குழந்தை பாக்கியம் மற்றும் குழந்தை பிறப்பு இது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் பல வருடங்களாக ஏங்கி கொண்டிருக்கிறவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆறுதலாகவும் அமைகிறது. பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்திலே முன்னேற்றங்கள் உண்டு. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் பல மாதங்களாகவோ பல வருடங்களாகவோ இழுபறியில் இருந்து வந்த விஷயங்களும் முடிவுக்கு வரும். இன்று ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வணங்க மேலும் சில நல்ல பலன்களை பார்க்கலாம். கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த நல்ல லாபகரமான நாளாகவே இருக்கும். இன்று சந்திரன் உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அஷ்டமத்தில் இருந்தாலும் கூட இன்று உங்களுக்கு நல்ல பல சிறப்புகளை தரக்கூடிய நாளாகவே அமைகிறது. பங்கு சந்தையின் முதலீடுகள் மட்டுமல்லாமல் இன்றைய நாளில் உங்களுக்கு பழைய பாக்கிகளும் வசூலாகும். இன்று சந்திராஷ்டம தினமாக இருப்பதனால் உத்திரம் மற்றும் ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் சிவன் ஆலய வழிபாடும் மற்றும் சிவன் ஆலயத்தில் அரிசியும் தானம் செய்யலாம். உங்களுடைய முயற்சிகள் மற்றும் எண்ணங்களுக்கும் வெற்றிகள் உண்டு. கன்னிராசி நேயர்களுக்கு இன்று சகோதர சகோதரிகளின் ஒற்றுமை பலப்படும். பல நாட்களாகவே இருந்து வந்த மனக்குழப்பங்களும் மாறும். இன்று உங்களினுடைய முக்கியமான நண்பர்கள் ஒருவர் மூலமாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும்.
சந்திர பகவானின் சஞ்சாரம் எட்டாம் இடத்தில் இருந்து மன சஞ்சலத்தை கொடுத்தாலும் கூட இன்றைய நாளில் உங்களுக்கு பல நன்மைகளும் நடக்கும். துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு புதிய நண்பர்கள் மூலமாக பிரச்சனைகள் வந்து சேரும். அல்லது பொது இடங்களுக்கு செல்வதையோ தவிர்க்கலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று பல நாட்களாக நண்பர்களிடத்தில் இருந்து வந்த சில மனக்குறைகள் மற்றும் நண்பர்களால் ஏற்படக்கூடிய உங்களினுடைய ஏமாற்றங்களும் மாலை நேரத்தில் உங்களினுடைய நண்பர்கள் மூலமாகவே அது தீரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு சிலருக்கு அலைச்சல்களும் அதிகமாக இருக்கலாம். ஏழாம் இடத்தில் சந்திரனின் சஞ்சாரம் காதல் வாழ்க்கை திருப்திகரமாகவும் மற்றும் ஒரு சிலருக்கு திருமண யோகங்களும் கை கொடுக்கும். இன்றைய நாளில் உங்களினுடைய உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். ஆன்மீக சிந்தனைகள் மற்றும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று உங்களுக்கு மனதில் ஒரு நல்ல தெளிவும் ஒரு உற்சாகத்தையும் நீங்கள் பெறலாம். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு சந்திரன் ஆறாம் இடத்தில் இருப்பதனால் சில செலவுகள் காத்திருக்கிறது. உறவினர்கள் நண்பர்கள் மூலமாக இன்று வந்து உங்களுக்கு செலவுகள் இருக்கலாம். இன்று உங்களினுடைய தாய் தகப்பனின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மற்றும் அதனால் இருந்து வந்த ஒரு பய உணர்வும் மாறும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாகவே அமைகிறது. ஒரு சிலருக்கு இன்று அலுவலகம் சார்ந்த பயணங்கள் வெற்றியடையும். தனுசு ராசி நேயர்கள். இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாகவே இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். ஏழாம் இடத்தில் சூரிய பகவான் குருவுடன் இருப்பதும் மற்றும் இன்று சந்திரன் ஐந்தாம் இடத்தில் இருப்பதும் உங்களுடைய பூர்வ புண்ணிய பலங்களை அதிகரிக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு திருமண யோகங்கள் கைகூடலாம். காதல் வாழ்க்கையும் திருப்திகரமாகவே அமைகிறது. கூட்டு தொழில் முயற்சியில் இருப்பவர்கள் மற்றும் தனியார் பணியில் செய்ப வேலை செய்பவர்களுக்கும் இன்று நற்செய்திகள் உண்டு. பண விவகாரங்களால் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமும் மற்றும் தொழிலில் நல்ல லாபத்தையும் பார்க்கலாம். மகர ராசி அன்பர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று முன்னேற்றமான நாளாக இருக்கும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளிடத்தில் இருந்து வந்த மனவேற்றுமை மாறும். இதனால் இன்றைய நாளில் உங்களுக்கு அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் பொறுப்புகளும் அதிகரிக்கலாம். உங்களுக்கு வரவேண்டிய பணபாக்கிகள் வந்து மற்றும் பொருளாதார உயர்வும் அலுவலகத்தில் உங்களினுடைய நேர்மை மற்றும் உங்களினுடைய உழைப்புக்கும் பாராட்டுகள் உண்டு. கும்பராசி அன்பர்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று பிள்ளைகளால் மன நிறைவும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இன்று பல வருடங்களாக இருந்து வந்த குடும்ப பகை அகலும். குடும்பத்தில் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். பிள்ளைகளினுடைய திருமணங்கள் மற்றும் பிள்ளைகள் விஷயத்திலிருந்து வந்த படிப்பு பிரச்சனைகள் இது தீர்வதற்கு இன்று முக்கிய முடிவுகள் எடுப்பதும் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் இன்று மன ஆறுதலையும் பெற கும்பராசி நேயர்களுக்கு இந்த நாள் நல்ல நாளாகவே அமைகிறது. வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும்.
மீன ராசிக்காரர்கள். மீன ராசிக்காரர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சந்திர பகவான் சற்று உங்களினுடைய குடும்பத்தில் காலை வேளையில் குழப்பங்கள் இருந்தாலும் பகல் நேரத்திற்கு பின் குழப்பங்கள் தீரும். ராசியில் சனி பகவானும் பனிரெண்டாம் இடத்தில் ராகுவும் இரண்டாம் இடத்தில் சந்திரனும் இருப்பது மீனராசிக்காரர்களுக்கு சில குடும்ப சண்டைகள், குடும்ப விவகாரங்களில் தவறான புரிதல்கள் இது அனைத்தும் உங்களுக்கு சரியாகும். நன் உங்களுக்கு வரவேண்டிய சொத்து பாக்கிகள் வந்தடைந்து பிள்ளைகளோடு ஒரு மன நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதற்கு கிரகநிலைகள் சாதகமாகவே இருக்கின்றன. இன்றைய நாளில் மீனராசி அன்பர்களுக்கு உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு குழந்தைகளால் ஏற்படக்கூடிய மனசங்கடங்கள் தீரும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.